அண்ணா வந்து அந்த ஆளுமையை இன்றைக்கி அதனால நான் எழுதினேன் ரைசிங் செல்லில் இங்கிலீஷில் இந்த இதில் அவர் ஒரு இன்டர்நேஷ்னல் லீடர். அவர் இன்றைக்கி இருக்கிற இன்டர்நேஷ்னல் லீடர்லாம் லீடர்ஸே கிடையாது.
இன்டர்நேஷ்னல் லீடர் ஓ
ட்ரம்ப்பு வந்து is not at all a leader.
International.
ஆனால் எலெக்ட் ஆகிடுறாங்க. ஜனநாயகங்கிறது
ஐயா, திமுகவை அவர் எழுதும்போது கூட அது ஒரு சவுத் ஏஷியாவில் ஒரு கட்சி அப்படின்ற அந்த
ஆமாம். இன்றைக்கி ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு நிற்கிதுன்னா அவர் கட்டிய கோட்டை அது.
ஆ ஓ
இப்போ இந்த வீடு நான் கட்டினேன்.
ஆ
இது வந்து அப்போது ஒரு இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னே நாற்பத்தஞ்சு லட்சம் தான் அதுக்கு.
ஓ
இந்த கிரானைட்லாம் நானே போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ
இப்போ இதில் வந்து இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் எந்த இது இல்லாமல் பார்க்குறதுக்கு ஒரு லேபர் கான்ட்ராக்டில் கட்டினேன் இந்த வீடை. இப்போ இந்த வீட்டில் வா படிக்கிறதுக்கு க கணினி ரூமு இப்படியெல்லாம் திட்டமிட்டு இந்த கடன் அடைஞ்ச பிறகு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி தான் இங்கே வந்தேன்.
ஓ
பதினஞ்சு ஆண்டுகள் வாடகையில் கொடுத்து அப்படியே இந்த கடன் அடைச்சிட்டேன். இது ஒரு பொருளாதாரம் படித்தவங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே.
ஒரு திட்டமிடல் என்கிற ஒரு கொள்கையை யார் உலகத்துக்கு கொண்டு வந்தார்னா ஸ்டாலின் தான் கொண்டு வந்தார்.
ஓ
ஸ்டாலின் கிடையாது. ஃபைவ் இயர் பிளானுங்கிற முறைமையை கொடுத்தவர், உலகத்துக்கு அளித்தவர் ஸ்டாலின்.
ஸ்டாலின்.
அந்த
அந்த கட்டமைப்பு சொன்னீங்களா ஐயா, திமுகவினுடைய கட் ஆ
அந்த கட்டமைப்பில் அந்த கட்டமைப்பை எப்படி உருவாக்கியிருக்காருன்னா, ஊ நாவலர் அதுக்கு என்கிட்ட பல முறை சொல்லியிருக்காரு. நான் சைக்கிளில் போய் பின்னால் உட்காந்துக்கிட்டு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போய் அஞ்சு ரூபா பணம் கொடுத்தாங்க கொடியேற்றி வந்திருக்கேங்கிறார். எல்லா கிராமங்களிலையும் கொடியேற்ற வேண்டும். கொடியேற்றுகிறப்ப நம்ம கொள்கை விளக்கம் அளிக்க வேண்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கட்டமைப்புங்கிறது இப்போ நடிகர்கள் வராங்க, ஆசைப்படுறாங்க, புதிய கட்சியை ஆரம்பிக்கிறாங்க, கீழே விழுந்து போகிறாங்க, வீழாமே போயிடுறாங்க, அமைக்காமே போயிடுறாங்க, ஆசையை நிறைவேற்றாமல். ஆனால் இப்படி அண்ணா வந்து நாற்பத்தொம்போதில் வெளியே வர்றார். ஆனால் முப்பத்தி நாலுலேயே அரசியலுக்கு வந்துடுறார் அண்ணா.
முப்பத்தி நாலுலேயே வந்துடுறாரு.
ஆமாம், முப்பத்தி நாலுலேயே. இன்னொன்று, இப்போ சமீபத்தில் ஒரு ஏடு எனக்கு கிடைச்சிது. ரொம்ப க கஷ்டப்பட்டு எடுத்த அந்த ஏடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நீதி கட்சி தலைவர் அவருக்கு பார்வதியூர்னு ஆந்திர பகுதியில் போய் பேசியிருக்காரு ஆங்கிலத்தில். நீதி அப்போ அண்ணாவுக்கு வந்து இருபத்தி நாலு வயசு தான்.
ஓ
அப்போ நீதி கட்சியுடைய தலைவர் அவருக்கு முதல்வருக்கு இவர் போய் பேசுகிறார். அது ஒரு பக்கம் ஆங்கிலத்தில் வந்திருக்கு. அந்த ஆங்கிலத்தை பார்த்து வியந்து போனேன். இருபத்தி நாலு வயதிலே அந்த அண்ணாவுக்கு அந்த ஆற்றல் இருந்திருக்கு.
ஆ
அப்போ அந்த டயார்கி சிஸ்டம்னு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான் முதல் முதல் வெள்ளைக்காரன் மாநிலங்கள் அப்போ மாகாணங்களாக பிரிக்கிறான். கவர்னருக்கு ஒரு அதிகாரம், மாநில முதல்வர்கள் எலெக்டடுக்கு ஒரு அதிகாரம். அண்ணா அதை சொல்கிறார். இரட்டை ஆட்சி முறையிலே கூட நீதி கட்சி ஏ ஏழை மக்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ செய்திருக்கிறது.
ஓ, பேசுகிறேன்.
அண்ணா பேசியிருக்கார் அந்த பேச்சு. எதுக்கு சொல்லனா, எதையும் புரிந்து தெளிந்து அறிந்து பேசி அறிஞர் ஒரு ஒரு இன்னொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் கொஞ்ச நாளைக்கு ஆட்சி வந்த பிறகு நடிகர் கே ஆர் ராமசாமியை நான் அடையாறில் போய் அழைச்சிட்டு வந்தேன்.
அவர் தான் அந்த முதல் கட்டடம் கட்டுறதுக்கு பணம் கொடுத்தவர்.
பணம் கொடுத்தோம். கே ஆர் ராமசாமியை போய் கூப்பிட்டு பச்சை பாசில் கூப்பிட்றாங்க தமிழ் மன்றத்தில். வரப்போ நான் அவர் வீட்டில் போய் நிற்கிறேன். அப்போ அவர் ஒரு கீழ் ரெண்டு சட்டை எடுக்கிறார், ரெண்டு சட்டையும் கிழிஞ்ச சட்டையும் இருக்குது.
ஓ
தம்பி கொஞ்சம் கோச்சிக்க மாட்டீங்களா, டாக்ஸியை வெயிட் பண்ண, நீங்கள் வாங்க மெதுவாங்கிறேன். போய் கிழியாத சட்டையை போய் இஸ்திரி போட்டுட்டு தான் போட்டு வர்றார்.
ஓ
என்னண்ணே நீங்கள்? இல்லை, அண்ணாவுடைய எளிமையை அண்ணா கூட இருக்கவங்க எல்லோரும் பின்பற்றுவோம் தெரியுமா உனக்குன்னு கேட்குறேன்.
ஓ.
நான் சினிமாவில் சொன்னேன்,
அண்ணாவும் இதே மாதிரி தான், ரொம்ப உடை விஷயத்துலலாம் ரொம்ப.
உடைய கரையை வே கரை வேஸ்ட்டை திருப்பி கட்டிக்குவார்.
ஓ, ஒரே வேஷ்டியே கீழே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் அண்ணாவை பார்த்தவர் எங்கள் அத்தான், எங்கள் அக்காவுடைய புருஷன். அவர் நூறு வயசு வந்தார். அவர் ஆசிரியர் இருந்தார் திருவரங்கத்தில். அவர் திராவிட கழகம். அண்ணா பார்க்க போனால் திருச்சியில் ஒரு சத்திரத்தில் தான் படுத்திருக்கார்.
ஓ
இவர் ஆசிரியர். இவர் ஒரு பெண் ஆசிரியர். அண்ணாவுடைய பேச்சை கேட்டுட்டு நானும் வரேன்னு எங்கள் அத்தான்ட்ட சொல்கிறாங்க.
ஆ
போய் பார்க்க போனால் அண்ணா ஒரு பாயில் தலகாணி இல்லாமல் சட்டையை சுருட்டி தலகாணி மாரி வச்சு படுத்துருந்துருக்கார்.
ஓ
இவரை போய் கேட்டோடனே நான் அதை பதிவு பண்ணியிருக்கேன், கலைஞர்கிட்டே காட்டினேன்.
ஓ
எங்கள் அத்தான் பதிவு பண்ணதை எடுத்துன்னு போய் கலைஞர்கிட்ட காட்டினேன்.
ம்.
அப்படியே அப்படியே ஷேக் ஆகிட்டார். ஒரு
ஓ, அவங்க ஒரு ஆசிரியரோடு அவங்க போகிறாங்க பார்க்க சத்திரத்துக்கு.
ஒரு பெண்ணும் ப இன்னும் மூணு பேர் போகிறாங்க. அண்ணா ஏன் பெண்ணை அழைச்சிட்டு வரேன், நான் சட்டை இல்லாமல் இருந்தால் உள்ளே போய் உதறி சட்டையை போட்டு வரேன்.
ஓ
பனியன் கூட இல்லை.
ஓ. ஆனால் இந்த எளிமையை அவர் கடைசி வரைக்கும் வச்சுருந்தார், முதலமைச்சரான பிறகும்.
காந்தி தான் பத்தாயிரரூபா கடனில் தான் செத்து போகிறார் அண்ணா.
ஓ, அண்ணா இறந்த போது பத்தாயிரம் ரூபா கடன் அண்ணாவுக்கு இருந்தது.
பத்தாயிரரூபா கடன் இருக்காங்க. ஆமாம், எம்ஜிஆர் அடைக்கணும்னு சொன்னதுக்கு எஸ்எஸ்ஆர் சொல்கிறாரு, அண்ணா கடனில் இருந்தாருங்கிறத வெளி உலகத்துக்கு தெரியணும்.
ஓ ஓ, எஸ்எஸ்ஆர் அதை சொல்கிறாரு.
ஆமாம்,
ஓ,
கே ராமசாமிகிட்ட சொல்கிறாரு, அண்ணா எவ்வளோ பெரிய அறிஞர் தெரியுமா, நான் பாடுவேன், அவர் கூட நிறைய நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்கவாசல் படம் வந்தது. அப்போ எடுத்துக்கிட்டோம். அந்த இப்போ சென்சார் ஆஃபீஸர் சாஸ்திரின்னு ஒரு பிராமின் இருந்தான். அதில் ஒரு பாட்டு வந்தது, நாத்திகம் மீது ஆத்திகம் மீது அறிந்து கொள்வீரே புரிந்து கொள்வீரே என்கிற ஒரு பாட்டு. அதை சென்சார் ஆஃபீஸர் கட் பண்ணிட்டான். ஏவிஎம் அந்த படம் எடுக்கிறாங்க, ப்ரொடியூசர்லாம் பயந்துடுறாங்க. அப்போ தொலைபேசி வசதி கிடையாது.
அஞ்சல் அலுவலகத்தில் தான் போய் ட்ரங்கால் போடணும். ட்ரங்கால் போடுறேன் நான். அண்ணா இந்த மாதிரி அந்த பாட்டை எடுத்துடணும் சொல்கிறாங்க, பட தயாரிப்பாளரும் எடுத்துடணும், படம் வருது தீபாவளிக்கு வருது. உடனே என்ன சொல்கிறாரான், நான் உடுமலை நாராயண கவிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடு, அவர் மனசை புண்பட போகிறாரு, அந்த ரெண்டு வரியை நான் சொல்கிற மாதிரி போடு. ஆகும் நெறி எது ஆகா நெறி எது அறிந்து கொள்வீரே புரிந்து. ஆகும் நெறி நாத்திகம், ஆகா நெறி நாத்தி ஆத்திகம்.
ஓகே.
ஆத்திகம் எது நாத்திகம் எது அறிந்து கொள்வீரே புரிந்து கொள்வீரே பாட்டு தொடங்குது.
ஓகே.
அந்த ரெண்டு ஆத்திக நாத்திகத்தை வெட்டிடு, மற்றதெல்லாம் பொதுவாக இருக்கு
வெட்டிடுங்க. ஓகே.
சொல்கிறாரு கே கே ராமசாமி. அப்படி தொலைபேசியில் பேசின அடுத்த நிமிடமே அடுத்த வரிகள் வருது. அறிந்து கொள்வீரே புரிந்து கொள்வீரே, ஆகும் நெறி ஆகா நெறி, ஆகு நெறி நாத்திகம், ஆகா நெறி ஆத்திகம்.
ஆஹா.
ஏ இதை நான் வந்து காலேஜில் பாடலாமான்னு கேட்குறாரு.
ஓகே.
பாடுறார். அண்ணா வந்தோடனே அந்த படத்தை நீக்கிட்டார், அந்த தடையை நீக்கிறார். நீங்கள் அண்ணா வந்து கடவுள் படம் நீக்க உத்தரவை யாரை வச்சு போடுறாரு?
ம்.
சிஏ ராமகிருஷ்ணங்கிற சீஃப் செக்ரட்டரி ஒரு ஐயர், ஐயரை வச்சு போடுறாரு.
ஓ
அவர் ஐயர் நல்லா ஸ்டடி பண்ணிட்டு போடுறாரு. பத்து வருஷம் கழிச்சு கோர்ட்டில் கேஸ் நடந்து கூட சுப் ஹைகோர்ட் வரலும் போனாங்க. அந்த ஆர்டர் சரின்னு தான் சொன்னாங்க. இன்றைக்கும் அந்த கடவுள் படம் நீக்கம், ஒரு அலுவலகத்தில் கடவுள் படம் வைக்கக்கூடாது, செக்குலர்.
ஓ அந் ஓகே கூடாது. ஓ, அது வந்து பத்து வருஷம் அந்த வழக்கு நடந்தது.
ஆமாம்,
ஓ, அண்ணா வந்து அது ராமகிருஷ்ணனுங்கிற ஒரு ஓ அவர் மூலம் தான் சிஎஸ் மூலம் தான்.
ஐயர் சீஃப் செக்ரட்டரி அவர்கிட்ட தான் சொல்லி இதை போடுங்க, இது என்ன இது என்ன க பஜனை மடமான்னு கேட்குறாரு.
ஓ ஓ அரசு அலுவலகங்கள்ல இறைவன் எந்த எந்த மதத்தினுடைய கடவுளையும் வைக்கக்கூடாது.
அலுவலகம் இது
ஓ
அது அரசு அலுவலகமாக இருக்கு. இதுதான் செக்குலரிசத்துடைய ஃபண்டமெண்டல் பிரின்சிபல். மத சார்பற்ற தன்மைனா எது? இதுதான். அது அண்ணா ஒரு ஆடை ஒரு உத்தரவில் போடுறார், ஒரு உத்தரவில்.
ஓகே. ஓ, அந்த வழக்கு பத்து வருஷம் நடந்து திரும்ப அண்ணா போட்டது சரிதானே ஆயிடுச்சு.
ஆ ஆமாம், அப்பல்டாச்சு அப்பல்டாச்சு.
ஓ
இப்போயும் அந்த உத்தரவு லைவாக இருக்குது. தமிழ்நாடு பெயர் மாற்று விழா நடக்குது.
ஆ
அண்ணா வந்து அறுபத்தேழு ஆட்சிக்கு வர்றாரு.
சரிங்க.
ஆட்சிக்கு வந்து சிந்தாதிரிப்பேட்டையில் நன்றி அறிவிப்பு கூட்டத்துக்கு வர்றாரு.
ம்.
தேர்ந்தெடுத்து முதலமைச்சரான நாடாளுமன்றம் தேர்ந்தெடுத்துட்டாங்க. அப்போ அந்த தீர்மானத்தை போட்டுட்டு வர்றாரு, தமிழ்நாடு தீர்மானத்தை. சிந்தாதிரிப்பேட்டையில் தான் அப்போ நிறைய கூட்டங்கள்.
ஓ, நன்றி அறிவிப்பு கூட்டம் வர்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாடுங்கிற தீர்மானம் கொண்டு வந்து.
நான் அந்த லேட்டாக தேதி கொடுக்குறாரு.
ஓகே.
தேதி கொடுத்துட்டு இங்கே வர்றாரு. அந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றிட்டு தான் இங்கே வர்றாரு.
ஓகே.
அந்த நன்றி அறிவிப்பு கூட்டமும் இதுவும் சேர்த்து அப்போ சிந்தாதிரிப்பேட்டையில் தான் எல்லா கூட்டமும் நடக்கும். அண்ணாவுக்கு அது ரொம்ப பிடிச்ச இடம்.
ஆ
அதனால் அங்கே வர்றாரு. அங்கே காங்கிரஸ்காரங்க ஒரு கிண்டலாக போடுறாங்க. அப்போ நவமணின்னு ஒரு பத்திரிக்கை வந்தது. தினமணிலேருந்து பிரிஞ்சவங்க தான் தொழிலாளர்கள் சேர்ந்து நவமணின்னு ஒரு பத்திரிக்கை நடத்துனாங்க. அந்த நவமணியில் என்ன வருதுன்னா, அண்ணாதுரை வந்து பயந்து விட்டார், காங்கிரஸ்காரர்கள் அறிக்கை, தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் டெல்லி ஏற்காது, ஏனென்றால் தமிழ்நாடு என்கிற இன்றைக்கி ரவி சொல்கிறது மாதிரி அன்றைக்கி காங்கிரஸ்காரங்க சொல்கிற ரவி சொல்கிறதெல்லாம் பழசு காங்கிரஸ்காரர்கள் அப்படின்னு எதிர்ப்பு. சட்டமன்றத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு காங்கிரஸ்காரர்கள் எதிர்ப்புன்னு போடுறாங்க. அதை நான் அண்ணா அலுவலகத்தில் நேராக வர்றாரு, நான் என்ன போய் அண்ணா கையில் கொடுக்குறேன்.
ஓ, நீங்கள் நவமணியை கொண்டு கொடுக்குறீங்க.
ஆமாம், அதை முதல் பக்கம் வந்திருக்குல்ல,
ஆ ஆமாம். ஆ
அதை அங்கே தான் அதை எல்லாத்தையும் சொல்கிறார். தமிழ்நாட்டுக்காக யார் யார் உயிர் துறந்தாங்க, சங்கரலிங்கனார், அந்த வரலாறெல்லாம் சொல்லிவிட்டு ஈவிக்க சம்பத்தை பற்றி கூட நினைவு கூர்றார். இந்த மாதிரி இப்போ நாடாளுமன்றத்திலே போய் பேசினார் ஐம்பத்தெட்டில், அதெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக இதுக்கு வர்றார். நான் காங்கிரஸ்காரர்கள் மீது எனக்கு நம்பிக்கை உண்டு, ஏன்னா டெல்லியில் இருக்கிறவர்களுக்கு ஒரு மாநில அரசு ஒரு உரிமை என்ன, அதை எப்படி மதிக்க வேண்டும் என்கிற உணர்வை பெற்றவர்கள் தான் இன்றும் டெல்லியில் இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த தீர்மானத்தை அவர்கள் ஏற்பார்கள். தமிழ்நாடு என்ற பெயர் நிச்சயமாக அவங்கள அனுமதி கொடுத்தவுடன் தமிழ்நாடு என்ற பெயர் சூட்டப்படும். இன்றைக்கு தீர்மானம் வடிவந்திருக்கிறது, நாளைக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்படும் என்ன சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னை யார் வேணாலும் மிரட்டலான்னு நினைக்கிறாதீங்க, நான் என்னால் ஆனதை செஞ்சு விட்டேன், டெல்லி தன்னால் ஆனதை செய்து கொள்ளட்டும். அந்த வார்த்தை ஒரே வரி, அதான் அன்றைக்கி தலைப்பு எல்லாம். என்னால் ஆனதை செய்து விட்டேன், டெல்லி தன்னால் ஆனதை செய்து கொள்ளட்டும்.
தன்னால் ஆனதை. ஓ, அதில் ரெண்டு பொருளுமே இருக்குல்ல.
ஆமாம், ஒரு அவர் நீங்கள் முதலமைச்சராக இருந்து எழுச்சி நாள் கொண்டாடினவர் அண்ணா தான்.
ஆ ஓ,
அந்த சேலம் இரும்பு ஆலை உருக்காலை வரல, சேது சமுத்திர திட்டம் வரல, ஐந்தாண்டு திட்டங்களை சேர்க்க வரல. முதலமைச்சராக இருந்து எழுச்சி நாள்னு போராட்டத்தை நடத்துகிறார். அப்போ சிஏ சொல்கிறார், ஒரு முதலமைச்சராக இருந்து எதிர்கட்சியில் இந்த உணர்வை மறந்துவிட்டு அண்ணாதுரை போராட்டத்தை அறிவிக்கிறார் அப்படின்னு. எழுச்சி நாள் கொண்ட அண்ணா எங்கே பார்த்தாலும் தமிழ்நாடு பூரா எதிர் போராட்டம் நடத்துகிறாங்க. அவர் என்ன அண்ணாவுக்கு ஒன்று தெரியுங்க, டெல்லி வந்து இன்றைக்கி ஏன் மற்றவங்கெல்லாம் அடிபடுறாங்க, திமுக அடிபடாமல் இருக்கிறது காரணம் தமிழ்நாடு மண்ணை டெல்லியை எப்போதும் எதிர்த்துக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ இல்லை, எப்போதுமே.
அந்த வார்த்தை இன்னைக்கும் பொருந்துமே.
ஆமாம், ஆ
என்னால் ஆனதை நான் செய்து விட்டேன், தன்னால் ஆனதை டெல்லி தன்னால் ஆனதை செய்யட்டும்ங்கிறது.
டெல்லி தன்னால் அதை வந்து அந்த எதிர்ப்புணர்ச்சியை அவர்களை கைவிடுகிறவர்கள் டெல்லி கைவிட்டால் டெல்லியை எதிர்ப்பது தமிழர்கள் உரிமையை அவர்கள் அடக்க நினைத்து கொண்டே இருக்கிறார்கள், அடக்கி கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் தமிழக மக்கள் சைலண்ட் ஓட்டர்ஸ்ன்னு இருக்காங்க திமுகவுக்கு.
ஓகே.
அவங்க வந்து திமுகன்னு சொல்ல மாட்டாங்க, தமிழ் உணர்வால் உந்தப்பட்டவங்க, பெரியார் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டவங்க.
ஆ
அவங்களுக்கு அரசு ஊழியராக இருப்பாங்க, தனியார் கம்பெனியில் இருப்பாங்க. இந்த இருபது விழுக்காடு வங்கி மாதிரி இருக்குது ஓட்டு வங்கி, திமுக வங்கின்னு தோத்தாலும் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு மேலே பழியை இவர்கள் மேலே சுமத்த போக கூட தொண்ணூற்றி ஒன்றில் திமுக எல்லா இடத்துலையும் தோத்த பிறகு காங் கலைஞர் ஒரு தான் ஜெயிச்சார்.
விழுந்த போது கூட
ஆனால் இருபது விழுக்காடு ஓட்டு இருந்தது டெபாசிட்.
இருந்தது. ஆ
அது டெபாசிட் மேலே அந்த ஃப்ளோட்டிங் ஓட்ஸு சார்.
அது வந்து சேர்றது தான்.
இந்த ஈரத்தனம் அதை இது மக்கள்.
அந்த தமிழ்நாடு பெயர் சூட்டு விழாவுக்கு நீங்கள் போனீங்களா? அந்த டெல்லி உத்தரவுலாம் வந்த பிறகு.
ஆமாம், ஆ வந்து நவம்பர் மாதம் ராஜாஜி காலில் நடந்தது. அப்போ அண்ணாவுக்கு புற்றுநோய் வந்துடுச்சு.
ஓ, அந்த உத்தரவு வரும்போது.
ஆமாம், லேட்டாச்சு புற்றுநோய் வந்தது.
ஓ
புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்றுட்டு வந்துட்டார்.
ஓ
வந்து தான் வந்தார். நான்லாம் கூட கண்ணீர் விட்டாங்க, நிறைய பேர் கண்ணீர் விட்டாங்க.
அண்ணாவை பார்த்த உடனே.
எப்போ என் அண்ணா இழைச்சி போயிட்டார். மைக்கில் போய் அருமை தம்பிகளே அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் அழுதாங்க. ஒரு பத்து நிமிஷம் கலைவாணர் அரங்கத்தில் எல்லாம் சைலண்ட்டாக இருந்த உடனே அண்ணாவுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே அவ்வை டி கே சண்முகம்னு இருந்தார், மபொசி கட்சியை சேர்ந்தவர் அவர். அவரை வச்சு செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது அந்த பாரதியார் பாடலை பாட சொன்னாங்க.
ஓ
பாடிட்ட பிறகு அப்புறம் அண்ணா பேசினார். அப்போ சொல்கிறார், இந்த இந்த விழாவுக்கு நான் வருவதனாலே என்னுடைய உடல்நிலை பாதிக்கும் என்று சொன்னார்கள். நான் என் உயிரே போனாலும் பரவாயில்லை என்று தான் இந்த விழாவுக்கு வந்திருக்கிறேன்.
ஓ
ஏனென்றால் தமிழ்நாடு என்ப இது நமது உரிமை. அண்ணா இதே அண்ணா அறுபத்தி நாலில் நான் மாணவரை ப பச்சை பாசில் இருக்கப்ப இதில் பேசுகிறார், தாம்பரம் கிறிஸ்துவ கல்லூரியில். அதுக்கு நாங்கள் போயிருக்கேன். பச்சை பாஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதில் ட்ரெயினில், எலக்ட்ரிக் ட்ரெயினில் போய் போகிறோம். அங்கே ஆலால சுந்தரனான அப்போ பேராசிரியர் தலைவராக இருந்தார். அண்ணா கொஞ்சம் லேட்டாக வந்தார். அண்ணாவுக்கு தலைப்பு ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்க. அண்ணா வந்தோடனே கேட்டார், தலைப்பு எதாவது இருக்கா? தலைப்பில் பேச சொல்லுவாங்க அப்போல்லாம். அப்போ ஆலால சுந்தரனார் பேராசிரியர் சொன்னார், தலைப்பு எதுவும் இல்லை ஐயானார். அண்ணா தலைப்பு எதுங்கிற தலைமையில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் உரையாற்றினார்.
தலைப்பு ஏதும் இல்லைங்கிற தலைப்பில்.
எடுத்த உடனே அவர் சொன்னது என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு தலைப்பு இல்லை, தமிழ்நாடுடைய பெருமையெல்லாம் சொல்லிட்டு மெட்ராஸ் சென்னைன்னு தான் இருக்குது, மெட்ராஸ்ன்னு இருக்குது, தமிழனுக்கே தமிழ் தமிழ்நாட்டுக்கே தலைப்பில்லை.
ஓ
அந்த தலைப்பு அவருக்கு எதை செய்கிறாரோ எதை நினைக்கிறாரோ அதை செயல்படுத்தி ஒரே தலைவர் அண்ணா.
ஓ
ஆ இது மாதிரி நூறு கோட்ஸ் என்னால் கொடுக்க முடியும்.
ஓ
நூறு கோட்ஸுக்கு.
அவர் பின்னாடி முன்னாடி அது ஒரு சிந்தனையாக இருந்து பின்னால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே அது ஒரு செயல் வடிவத்துக்கு வந்திருக்கு.
ஆமாம், அதான் சிந் ஆமாம், சிந்திப்பதை தான் சொன்னார்.
ஓ
நீங்கள் படியரிசி திட்டம் தான் இன்றைக்கி இலவசத்துடைய அரிசி இலவசமாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் வறுமை இல்லாததுக்கு காரணம் என்ன?
ஐயா, அந்த மரணம் அந்த செய்தி உங்களுக்கு எப்படி வந்தது? அண்ணா மரணம் அடைந்துட்டார்.
அண்ணா நான் அங்கே ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் இருந்தேன்.
ஓ
அங்கேயே படுத்திருந்தோம் பிளாட்ஃபாரத்தில்,
ஓ அனுமதிக்கப்பட்ட பிறகு.
வெளியே பிளாட்ஃபாரத்தில் எல்லாருமே உட்காந்துருந்தாங்க.
ஓ
ஆ பத்தாயிரம் பேர் உட்காந்துருந்தாங்க.
ஓ எங்க அரசு பொது மருத்துவமனையில் அண்ணா
ஏ இது அடையாறு புற்றுநோய் இல்லை?
அங்கே அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
ஆமாம்
ஓ பத்தாயிரம் பேர் நீங்கள் வெளியே இருக்கீங்க.
ஆமாம், அப்படியே என்டையர் அடையாளம்
ஓ ஓ
இறக்க விடிய காலமாக தெரிஞ்சோன்னா ஒரே நீ
ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததா ஐயா இந்த தடவை அந்த முறை அனுமதிக்கப்பட்டப்போ ஏதாவது?
எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா கௌதமன் சொல்லிட்டார் எனக்கு,
ஓ ரொம்ப சிவியராக இருக்குன்ட்டு
அப்பா வந்து ரொம்ப அவசரப்படுறாரு, வீட்டில் எல்லாரும் அப்பா இவ்வளோ அவஸ்தை பண்ணுமான்னு நினைக்கிறாங்க.
அந்த அளவுக்கு அவஸ்தைப்பட்டார்.
அதனால் எனக்கு தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது அனுமதிக்கப்ப கௌதமனை தான் நான் போய் பார்த்தேன். என்னப்பா எப்படி இருக்கார் அப்பா? இல்லை நாகநாதன் அவருக்கு முடிஞ்சு போச்சு.
ஓ
அப்போ கூட என்ன கடைசியாக செங்கல்ராயன் போய் பார்க்குறாரு.
ஓ
அவருடைய அண்ணாவுடைய படித்தவர், காங்கிரஸ் தலைவர், அண்ணா மாதிரியே ஆங்கிலத்தில் நல்ல வல்லமையான பேச்சாளர்.
ஆ வல்லமை
அவரை அண்ணா you must take ரெஸ்ட்டுங்கிறார். அண்ணா புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கார். ஒரு நாள் கடைசியாக புத்தகத்தை ஒரு நாள் தள்ளி தானே இப்போ ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறார்.
என்ன சொன்னார்?
அதை படிச்சுட்டு நான் முடிச்சுட்டு பாருங்க. அப்போ
கௌதம் உங்ககிட்ட சொல்லியிருந்தாலும் அண்ணா மறைஞ்சிட்டாருங்கிற செய்தி உங்களை வந்து
அங்கே அப்படியே எங்களெல்லாம் நிலைய கொலை செஞ்சிச்சு. நான் என்ன மட்டும் இல்லை, அந்த ஒரு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒரு நாகரிகத்தோடு கட்டுப்பாடோடு அழுதாங்க.
ஓ
எம்ஜிஆர் செத்தப்ப பேட்டா கம்பெனிக்குள்ளே பூந்து உடைச்சாங்க
ஓ ஆனால் அங்கே வந்து பத்தாயிரம் பேர் மருத்துவமனைக்கு வெளியே இருக்கிறாங்க.
எல்லா பேட்டா
ஓ
அவ்வளோரும் ஒருத்தர் கூட போலீஸ் ரொம்ப குறைவு. எல்லாம் உட்காந்து அழுகுறாங்களே ஒழிய யாரும் அங்கே உள்ளே போய் பார்க்க விரும்பல. ஒரு கட்டுப்பாடு இருந்தது, டிசிப்ளின்னு சொல்கிறாங்கல்ல,
ஓ ஆ
அதை ரஷ் பண்ணுறதுக்கு. வெளியூர்லேருந்து வந்ததுனால்தான் அந்த பேர் எத்தனை பேர் இறந்துட்டாங்க.
ஓகே.
ஏன்னா நான் வந்து சிந்தாரிப்பேட்டில் தான் போயிருக்கேன். நான்லாம் இரவும் பகலும் தண்ணியை அண்டாவில் எடுத்து ஒரு இருபது பேர் சேர்ந்து வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்கு தண்ணி வழங்கிக்கிட்டே இருந்தோம் குடிக்கிறதுக்கு.
கொடுத்து குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்துட்டு. ஓ
அப்போ நிறையா தண்ணி இருந்தது சென்னையில்.
ஓ
அதனால் நான் தெரு அந்த திமுக வாலண்டியர்ஸ் இளைஞர்கள் எல்லாம் தண்ணி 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 குழந்தை குட்டியோடு வந்துட்டாங்க. ஒரு நான் பார்த்த ஒரே காட்சி, சென்னையில் ஒரு கோடி மக்கள் வந்துட்டாங்க.
ஒரு அது ஒரு
உலகத்தில் எந்த தலைவருக்கும் இல்லையா, கின்னஸில் அதானே வந்துருச்சு அண்ணாவுக்கு.
அப்போ தமிழ்நாட்டோட மக்கள் தான் ஒரு நாலு கோடி இருந்திருக்குமா?
ஆமாம், மூன்றரை கோடி நாலு கோடி.
நாலில் ஒருத்தர் வந்துட்டாங்க.
ஆமாம், ஒருத்தருக்கு ஒரு குடும்பத்தில் விட்டாங்க.
ஒருத்தர் ஒரு ஓகே.
அது அது வந்து அவர் மக்களால் ஈர்க்கப்பட்ட தலைவர்.
ஐயா, இவ்வளவு நேரமும் எங்களுடன் அண்ணாவினுடைய பல்வேறு நினைவுகளை ஆழமாகவும் விரிவாகவும் பகிர்ந்து கொண்டதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
மிக்க மகிழ்ச்சி.